லே மணி வந்தா சக்கல எத்தனை நாளா விழிச்சேன்.
அக்கா அக்கா வந்தாச்சு அக்கா, வந்தாச்சு வந்தாச்சு.
நீ சக்கையில 50 சக்கையும் கீழே விழுந்து பம்பு கொத்தி எல்லாம் அவனுக்கு கொண்டு போறாங்க.
அக்கா அக்கா பேடிச்சாங்க. என்ன வந்துட்டு இருக்கேன், என்ன வந்துட்டு இருக்கேன். வழியில வழி மழை மழை அது கொண்டு இல்ல வரேன்.
ஏடிச்சாதீங்களா சீக்கிரம் வந்து தொலைல. மழை மழை இவனுக்கு ஒரு மழை.
இங்க ஒரே மழை.
எத்தனை நாளா விழிச்ச மக்களை, ஒரு நாள் வர மாட்டான். ஃபுல்லா மழை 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 இவனுக்கு.
போட்டுடியம்மா, கரையாதடி.
ஓட்டடி அம்மா மாறு பண்டிர தவப்ப இருந்த செல்ல செல்ல
அவர் தான் செல்லும் செத்தாச்சுல அடியம்மா, இனி எதுக்குடி அம்மா பேர
அவர் இருந்த வரை என்ன எப்படி பார்த்தாரு தெரியுமா?
போட்டு போட்டு.
வடசேரி சந்தையில இருந்து தலைச்சமடி எடுத்து சக்க கொண்டு வந்து எங்களை உண்டாக்கி பார்த்தாரு அவரு.
சரி போட்டு போட்டு.
பார்த்தாரு. விழிச்சு கிளவிய கிளவிய தலையில கால் வச்சான், கால் வச்சான். கிளவிய தலையில அவனுக்கு கால் இருக்கும். லே என்னத்த உறங்கி உறங்கி நிக்க? உன்னையில எவன் பண்ணு கட்டி தந்தான்? எத்தனை நாளா விழிச்சான் உன்னை தாங்கணும் இல்லை? ஒரு சக்க விட்டு நான் தாங்கணும்.
ஒக்க மழையாட்டில இருந்து அது கொண்டு நான் எல்லா வருஷமும் வெட்டி தரது இல்லையா உங்களுக்கு?
இந்த பாருல, இங்க பாருல, அணிலும் பாம்பும் தின்னு அம்புடும் கொண்டு போறாள் எல்லாம். ஏன்னா விளையில உள்ள சக்கை தான் எல்லாரும் மேவும். யாரு
நான் போன மாசம் பார்க்கும்போது குறை சக்கம் உண்டாந்து யாரையும் வச்சு வெட்டி இருக்குல்ல.
யாரையும் வச்சு மட்டும் இல்ல, எல்லாம் விழுந்து விழுந்தும் களவாண்டு கொண்டு போறது எல்லாம் எல்லாம் வளைஞ்சா நிக்க யாரு?
விழுந்தா நான் அண்ணே வரப்படாதுன்னாங்க நினைச்சேன். உங்க கண்டத்துல ஒரு சாமானம் விட்டது.
ஏன் ஏன் உன்னை என்ன செஞ்சிடுமாய்?
நான் ஒன்னும் பேச வரலாக்கா. இனி இனி என்னத்தையும் செல்லும் என்ன வாழலாம் என்னத்தையும் வளம் பிறகு கணா குணான்னு சொல்லிட்டு நீ.
யாரு யாரு வந்த வேலையை பாரு. அந்த காஞ்ச கொப்பல காலை வச்சாலே விழுந்துங்கிற செத்து கிடந்தேன்னு வச்சுக்கா, ஒரு சக்கங்களை ஒண்ணு உடையப்படாது. கொன்னு போட்டேன் சும்மா இல்ல. இனி பண்டு போல தேங்காய் ஊத்தோட சம்பளம் ஒரு சாமானம் தர முடியாது. அதை பாரு, அதை பிதிக்கு பாரு. லே அதுக்கு என்ன லே ஆளை கொல்லிகா பாக்கிய நீ மேல இருந்துட்டு நீ மாறு நில்லு.
நான் உங்ககிட்ட சென்னை அடுத்து நிக்காங்க, மூட்டு அடுத்து நிக்காங்க சென்னையில.
சரி பதுக்க பறிச்சு போடுக்கலாம்.
விலவங்கான்னு சென்னை கேளுங்க, விலவங்க போக
ஓ சரி சரி. சக்கா வெட்டட்டு, சக்க நல்லா இருந்தாதான் உனக்கு பைசா. வரிக்க சக்க வரிக்க சக்க மாதிரியா இருக்கு. கீழே போட்டு சக்கையை தொலைச்சான் தொலைச்சான் தொட்டி. இல்ல மணி, இல்ல மோனே, இல்ல ஒரு அயனி சக்கரை கிடந்து தொங்குதுல.
எங்கடியம்மா இனி?
மாறல நீ.
விலவங்கான்னு சென்னை கேட்க மாட்டீங்களா நீங்க?
இல்ல ஒரு அயனி. சரி இறங்கு.
அண்ணு புளி பறிச்சாங்களே இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தியா. நான் வரப்படாதுன்னு அண்ணைய சொன்னேன் உங்கள்கிட்ட.
சரி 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 இறங்கு. அயனி கிடந்து அதான் பார்த்தேன். சரி இறங்கு இறங்கு. இறங்கு சீக்கிரம் இறங்கு.
குட்டை இங்க என்ன செய்ய? டேய் தாய் என்னத்த யார் இடத்துல வந்து என்ன செய்ய?
என்னத்தா என்ன கண்டம்லே என்ன தோப்பன மகளே.
ஓ உங்க கட்டியும் தந்து பணமும் தந்து உருப்படி தந்து நீ சொத்து எழுதி வச்சணுமா?
ஆமா ஆமா, பொம்பளைகளுக்கு 50-50 எல்லாத்துக்கும் பாதி தரணும் தரணும்.
என்னத்த என்னத்த புத்தி அதெல்லாம் கலந்து பண்டு நீ கொஞ்ச நாள் உள்ள பாக்கி.
பண்டு அப்படிதான் செய்வேன். இதையும் பறிப்பேன், மொத்தம் பறிப்பேன். ரப்பர் அம்பரை வெட்டுவோம். என்ன செய்வ நீ?
ஓ இதே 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 செல்ல கலந்தா எனக்கு ஒரு எள்ளு போல இடம் மட்டும் உண்டு என் பேர்ல.
என்ன செய்வ? எனக்கு செல்ல எனக்கு உண்டாக்கி வச்சது செல்ல. உண்டு அதுக்கு.
அதை இங்க அபகரிச்சு கொண்டு போறேன் நான் பாக்கியா.
ஆமா ஆமா.
இறங்கு இறங்க.
நீ இறங்கு, நீ நீ இறங்கப்படாத.
பாப்போம். இன்னும் மட்டை அடிச்சு இறங்கு டேய்.
சம்பளம் தரதுனா நீ இறங்கப்படாது. கேஸ் கொடுத்து, கேஸ் கொடுத்து.
காம்பவுண்ட் எனக்கு கண்டத்துல காம்பவுண்ட் கட்டுனா வார, என்ன செஞ்சாலும் இளவெடுக்க வார நீ கண்ணு முன்ன.
என்ன தவப்ப உண்டாக்குனதுல?
உன்னை கட்டி விட்டதோட தீர்ந்து உன்னை இடவாடல.
என்ன தவப்ப உண்டாக்குனதுல?
யாரே மேல ஏறின?
டேய் லே லே, பைலி மேல கை வச்சாத.
போட.
இல்ல மணிஞ்ச வா, மணிஞ்ச வா.
டேய், தானே இறங்கி போயலையா? கொஞ்சம் நாள் ஒண்டே பாக்கி அவன் விழிச்சவன பொக்கிண்டு வர்றது என்னத்த இறக்கிறது நிக்கா? இறங்கி போற.
கொஞ்சம் சக்க பறிச்சும் அரைக்கல.
ஏய், எண்ணெய் இல்லாத பொரிச்சு போட்டேன் சூடாவே.
இல்லாத பொரிப்பியா? பஞ்சு பறத்த மாதிரி பறத்தி போடுவேன்.
பறத்துவ.
கவுந்தலாட்ட வேண்டாம்.
வெளியே போற.
போறது பாக்கு.
இங்க சும்மா என்னடா சூடா இருப்ப? அவ அவ்வளவு கண்டத்துல சக்க பறிச்ச கொண்டாங்க, நான் வந்து.
யாரே வேண்டாம்.
நீங்க இப்ப உள்ள சக்கரத்தை எடுங்க.
என்னத்த?
ஆ? ஏன் சக்க பறிச்ச உள்ள சக்கரத்தை எடுங்க.
லே, உனக்கு ரெண்டு தடவை தந்தாச்சு.
ரெண்டு பேரும் எந்த அடி வச்சா?
கூடுதல் 400 ரூபா தந்தேன். இப்ப படம் பார்த்ததுக்கு நீ தான் எனக்கு பைசா தரணும். மரியாதை இறங்கி போ.
ஆமா.
போ.
அந்த ஐனி சக்க.
அயனி.
நான் யாதுக்கும் அந்த சக்கையை நான் கொண்டு போறேன்.
ம், சொல்லுங்க. சரில தம்பி.
நீ யாதுக்கு பாரு.
நான் அந்த சோரிக்கு அந்த கண்டல நான் எடுத்துட்டு போ. சரி.
சரி, மாட்டுக்கும் எள்ளு போல கிடக்கு, நான் எடுத்துட்டு போறேன்.
ம், சரி மக்களே, சரி மோனே, பார்த்து போ.